வனாந்தரத்தை, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களோட வச்சு அக்னி ஸ்தம்பமா பாக்குறதுக்கு முன்னாலேயே
ಮೋಶೆಯು ಇಸ್ರೇಲ್ ಜನರ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಅಗ್ನಿಯನ್ನು ನೋಡುವುದಕ್ಕಿಂತ ಮುಂಚಿತವಾಗಿ
மோசேயை ஆண்டவர் அழைச்சதே இந்த அக்னிக்குள்ள இருந்து தான் அழைச்சார்.
ಮೋಶೆಯನ್ನು ದೇವರು ಕರೆದದ್ದೇ ಅಗ್ನಿಯ ಮುಖಾಂತರವಾಗಿ ಕರೆದಿದ್ದಾರೆ.
வனாந்தரத்துல தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து, சாரி, வனாந்தரத்துல எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது
ಆ ಅರಣ್ಯದಲ್ಲಿ ಯೆತ್ರೋವಿನ ಕುರಿಗಳನ್ನು ಮೇಯಿಸುತ್ತಿರುವಾಗ
அங்க அந்த முட்செடி எரிந்து பிரகாசித்தது.
ಅಲ್ಲಿ ಆ ಮುಳ್ಳಿನ ಪೊದೆಯಾದದ್ದು ಬೆಂಕಿಯಿಂದ ತುಂಬಿತ್ತು.
ஆனா எரிஞ்சிச்சு, ஆனா முட்செடி வந்து வேகல.
ಆದ್ರೆ ಬೆಂಕಿ ಹತ್ತಿ ಉರಿಯಿತು, ಆದ್ರೆ ಆ ಗಿಡವಾದದ್ದು ಹತ್ತಿರಲಿಲ್ಲ.
அந்த அக்னி தான் தேவன் அனுப்புகிற அக்னி பிரியமானவர்களே.
ಆ ಅಗ್ನಿ ಆದದ್ದೇ ದೇವರು ಸುರಿಸುವಂತ ಒಂದು ಅಗ್ನಿ ಪ್ರಿಯವಾದವರೇ.
அல்லேலூயா. மோசே அதை பார்த்த உடனே என்ன சொன்னார் தெரியுமா?
ಮೋಶೆ ಅದನ್ನು ನೋಡಿ ಏನು ಹೇಳಿದ್ದಾರೆ ಗೊತ್ತಾ?
ஓ, இந்த அதிசய காரியத்தை என் கண்கள் கண்டதே.
ಓ, ಈ ಅತಿಶಯವಾದ ಕಾರ್ಯ ನನ್ನ ಕಣ್ಣಾದದ್ದು ಕಂಡಿತು.
இந்த அற்புத காட்சியை நான் பார்க்கிறதுக்கு காரணம் என்ன?
ಈ ಅದ್ಭುತ ಕಾರ್ಯಗಳನ್ನು ನೋಡುವುದಕ್ಕೆ ಏನು ಕಾರಣ?
ஆண்டவருடைய அக்னி உங்க வீட்டு மேல எரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அது ஒரு அதிசய காட்சி.
ದೇವರ ಒಂದು ಅಗ್ನಿ ಆದದ್ದು ನಿಮ್ಮ ಮನೆಯ ಮೇಲೆ ಸುರಿಯುವುದಾದ್ರೆ ಇದೊಂದು ಅತಿಶಯವಾದ ಒಂದು ದೃಶ್ಯ.
கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோமாக.
ಕೈಗಳೆತ್ತಿ ನಾವು ಸ್ತೋತ್ರ ಮಾಡೋಣವಾ?
நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ಚೆನ್ನಾಗಿ
உங்களுடைய வியாதி மேல, உங்களுடைய போராட்டத்தின் மேல ஆண்டவர் அக்னியா இறங்கி சுட்டெரிப்பாராக.
ಸ್ತೋತ್ರ ಮಾಡುವಾಗಲೇ ನಿಮ್ಮ ಸಮಸ್ಯೆಗಳು, ನಿಮ್ಮ ಹೋರಾಟದಲ್ಲಿ, ನಿಮ್ಮ ರೋಗದಲ್ಲಿ ಅಗ್ನಿ ಆದದ್ದು ಬಂದು ಸುಟ್ಟು ದಹಿಸುತ್ತದೆ.
ஷபக்கரா பக்கா சுடா பக்கரா பக்கா ஹோடா பக்கா ஷடா கரா பக்கரா பக்கா. எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள்.
ಎಲ್ಲರೂ ಸ್ತೋತ್ರ ಮಾಡಿರಿ.
நீங்க மியூட் எடுப்பீங்களோ எடுக்க மாட்டீங்களோ, ஆனா ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார்.
ನೀವು ಮ್ಯೂಟ್ ತೆಗಿತೀರೋ ಮ್ಯೂಟ್ ತೆಗೆಯುವುದಿಲ್ಲವೋ ಅದನ್ನು ಚೆನ್ನಾಗಿ ಸ್ತೋತ್ರ ಮಾಡಿರಿ. ಕರ್ತನ ಅತಿಶಯ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡುತ್ತಾರೆ.
ஒவ்வொரு ஸ்தோத்திரத்திலையும் தேவ அக்னி உங்கள் மேல இறங்கி வரட்டும்.
ಒಂದೊಂದು ಸ್ತೋತ್ರದಲ್ಲಿ ನಿಮ್ಮ ದೇವರ ಅಗ್ನಿ ಆದದ್ದು ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಬಂದು ಇಳಿಯಲಿ.
ஒவ்வொரு ஸ்தோத்திரத்தின் மூலமாகவும் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக ராஜாவாய் நடந்து போகட்டும்.
ಒಂದೊಂದು ಸ್ತೋತ್ರದ ಮುಖಾಂತರವಾಗಿ ಕರ್ತನ ರಾಜನಾಗಿ ನಿಮ್ಮ ಮುಂದೆ ಹೊರಟು ಹೋಗಲಿ.
விசுவாசிக்கிறவர்கள் கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்கள்.
ನಂಬುವವರು ಕರಗಳನ್ನು ಎತ್ತಿ ನೀವು ಸ್ತೋತ್ರ ಮಾಡಲು ಆರಂಭ ಮಾಡಿರಿ.
நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதே ஆண்டவர் உங்களை விடுதலை ஆக்குகிறார்.
ಸ್ತೋತ್ರ ಮಾಡುತ್ತಿರುವಾಗಲೇ ದೇವರು ನಿಮಗೆ ಬಿಡುಗಡೆಯನ್ನು ಕೊಡುತ್ತಾರೆ.
நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதே அந்த வியாதி மேல தேவ அக்கினி இறங்கி சுட்டெரிக்கிறது.
ಸ್ತೋತ್ರ ಮಾಡುವಾಗಲೇ ರೋಗದ ಮೇಲೆ ಅಗ್ನಿ ಆದದ್ದು ಬಂದು ಇಳಿದು ಅದು ಸುಟ್ಟು ದಹಿಸಿ ಬಿಡುತ್ತದೆ.
எந்த காரியம் முடியலை என்று நினைக்கிறீர்களோ அந்த காரியத்தின் மேல தேவ அக்கினி இறங்கட்டும்.
ಯಾವ ಕಾರ್ಯವು ಸಾಧ್ಯವಾಗುತ್ತಿಲ್ಲ ಎಂಬುದಾಗಿ ನೆನೆಸುತ್ತೀರೋ ಆ ಕಾರ್ಯದಲ್ಲಿ ದೇವರ ಅಗ್ನಿ ಆದದ್ದು ಬಂದು ದಹಿಸಿ ಬಿಡಲಿ.
ஆமென். பரலோகத்தின் அக்கினி நம்ம மத்தியிலே இறங்கிக் கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே.
ಪರಲೋಕದ ಅಗ್ನಿ ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಇಳಿಯುತ್ತಾ ಇದೆ ಪ್ರಿಯವಾದವರೇ.
ஆமென். எல்லா சத்துருக்களையும் சுட்டெரிக்கும்படியாக ஆண்டவர் இறங்குவாராக.
ಎಲ್ಲ ಶತ್ರುವಿನ ಕ್ರಿಯೆಗಳನ್ನು ದಹಿಸುವುದಕ್ಕೋಸ್ಕರ ದೇವರು ಇಳಿಯಲಿ.
மோசே கண்ட அந்த அக்கினி, இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்த அந்த அக்கினி,
ಮೋಶೆ ಕಂಡಂತಹ ಅಗ್ನಿ ಆದದ್ದು, ಇಸ್ರಾಯೇಲ್ ಜನರನ್ನು ಕಾಪಾಡಿದಂತಹ ಅಗ್ನಿಯು,
எலியா ஜெபித்த பொழுது இறங்கின அந்த தேவ அக்கினி,
ಎಲೀಯನು ಪ್ರಾರ್ಥಿಸುವಾಗ ಇಳಿದಂತಹ ದೇವರ ಅಗ್ನಿಯು,
பெந்தெகோஸ்தே நாளில் அந்த மேல் வீட்டில் இறங்கின தேவனுடைய அக்கினி,
ಪೆಂತೆಕೋಸ್ತ ದಿವಸದಲ್ಲಿ ಆ ಮೇಲಿನ ಮಾಳಿಗೆಯಲ್ಲಿ ಬಂದು ಇಳಿದಂತಹ ಅಗ್ನಿ ಆದದ್ದು
இந்த ಒಂದು நேரம் இதே நேரத்திலே உங்கள் மேலும் என் மேலும் இறங்குவதாக.
ಈ ಸಮಯದಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಮೇಲೆ ನನ್ನ ಮೇಲೆ ಅಗ್ನಿ ಆದದ್ದು ಬಂದು ಇಳಿಯಲಿ.
ஷடா பக்கரா பக்கா சுடா பக்கா.